அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக இப்போ தேட்டரில் நல்லபடியாக ஓடிட்டுருக்க ராயன் படத்தோட திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அண்ட் டைரக்டர் ரெண்டுமே வந்து தனுஷ் தான். அவரோட ஐம்பதாவது படம் நடிகராக, இயக்குனராக வந்து இரண்டாவது படம். ஏற்கனவே பவர் பாண்டின்னு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த படம் நல்லா ஓடிச்சா ஓடலையாங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனால் டைரக்ஷன் நல்லாவே பண்ணியிருந்தார் அந்த படத்தில். இந்த படத்துலையும் அதை வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காரா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் தனுஷ் கூட வந்து தெலுங்கு ஆக்டர் சந்தீப் கிஷன் அவர் நடிச்சிருக்காரு. மலையாள ஆக்டர் வந்து காளிதாஸ் ஜெயராம் அவர் நடிச்சிருக்காரு. ப்ளஸ் வந்து தனுஷோட தங்கச்சியாக துஷாரா விஜயன் அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க நாலு பேரை மையப்படுத்தி அந்த கதை வந்து நகருது. இந்த படத்தோட ஒன்லைன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நா நாலு பேர், மூணு அண்ணன் தம்பி, ஒரு தங்கச்சி, இவங்க எல்லாம் வந்து கிராமத்துலேருந்து ஒரு டவுனுக்கு வராங்க. அங்கே வந்து என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, அந்த வட சென்னை அந்த ஏரியாவில் வந்து தங்குறாங்க. அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, ஒரு ரவுடிஸ்ட்டை போய் மாட்டுறாங்க, அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வராங்கங்கிறது தான் படம். இந்த படத்துலேருந்து என்ன சொல்ல வராங்கங்கிறது கடைசி வரைக்கும் நமக்கு புரியாது. ஏன்னா அவங்க ஒன்றுமே சொல்லலை. இந்த படத்தோட வில்லன்கள்னு பார்த்தீங்கன்னா Saravanan plus S J Suryah. Saravanan வந்து ஒரு சட்டிலான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. ஒரு வெயிட்டான வில்லனாக வருவார்னு பார்த்தா அவர் இடையிலே போட்டு தள்ளிடுறாங்க. இது எல்லா படத்துலையும் வர்றது தான். அதுக்கப்புறம் எஸ்ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் ப்ளே பண்ணுறாரு. பட் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்கான வில்லன் மாதிரி தெரியல. ஃபஸ்ட் ஹாஃபில் கொடுக்குற பில்டப் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் செகண்ட் ஹாஃபில் வந்து அவர் ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுறாரு. அது வந்து காமெடியாக தான் தெரியுதே தவிர ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வில்லன் கதாபாத்திரமாக தெரியல. அதனாலேயே என்னவோ அந்த படம் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து ரொம்பவே திணறி போயிடுது. ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தளவுக்கு ஒரு பாஷா மாதிரி ஒரு படம் தான் இது. பாட்ஷாவில் எப்படி ரஜினி போயிட்டு தங் தங்கச்சிக்காக போயிட்டு நான் உண்மையை சொன்னேன், கிடச்சிச்சு சீட்டு அப்படிம்பார்ல, அதே மாதிரி இவர் போயிட்டு வராரு. தம்பி வந்து சந்தீப் கிஷன் வந்து அடிதடி தண்ணி அடிச்சுட்டு அங்கங்கே சண்டை போடுறாரு. அவரை போய் ஸ்டேஷனில் போய் மீட்டுட்டு வராரு. என்ன என்ன பார்க்க வந்த ஸ்டேஷனில் விட்டுட்டாங்க உடனே அப்படின்னு கேட்கும்போது நான் பணிஞ்சு பேசினேன் அப்படின்றாரு. உடனே தேட்டரில் ஒரே கிளாப்ஸாக இருக்குது. அது ஆல்ரெடி நம்ம பாட்ஷா படத்தில் பார்த்தது தான். இதே மாதிரி பாட்ஷாவில் வந்து தன்னோட தங்கச்சி ரெண்டு பேரை வந்து தம்பி தங்கச்சி ரெண்டு ரெண்டு பேரை வந்து எப்படி கரை சேர்க்கணும்னு ரஜினி எப்படி போராடுவாரோ அதே மாதிரி தான் இதில் வந்து தனுஷ் வந்து போராடிட்டுருக்காரு. அந்த இடையில வந்து ஒரு கேரக்டர் வந்து அவருக்கு வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுத்து அவரை வந்து திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வரும்ல. ஏன்னா அதில் வந்து தம்பி பண்ணுவார், அவர் போலீஸாக இருந்து பண்ணுவார் பாட்ஷா படத்தில். இதுலேயும் அவர் சந்தீப் கிஷன் வந்து ஒரு ரவுடி மாதிரி இருந்து ஒரு கிரியே ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி விட்டுறாரு. அந்த இடத்துல போயிட்டு அவர் வந்து தான் யார் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுற ஒரு நிலமை வருது. அதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்டர்வல் பேஸ். அது இன்டர்வல் பிளாக் வந்து நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப என்கேஜிங்காக வச்சுருந்தாங்க. இன்டர்வல் வரைக்குமே படம் வந்து நல்லாவே போகுதுன்னே சொல்லலாம். ஆஃப்டர் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் இந்த படம் வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா கூட அந்த கன்வர்சேஷன் எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. திடீர்னு இவங்க அண்ணன் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று வைக்கிறாங்க. தம்பிங்க ரெண்டு பேருமே அண்ணனை வந்து கத்தியால் குத்திடுறாங்க. எதுக்காக போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுலேருந்து அந்த படம் வந்து சறுக்கிடுது. எங்கேயோ போக வேண்டிய படம் வந்து திசை மாறி ஒரு இடத்துல பயணிக்குது. எப்படா வெளில வருவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருது.
இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷ் ராஜ் வந்து சிட்டி கமிஷனர் அப்படியே ட்ரான்ஸ்ஃபரில் வராரு. இவர் மட்டும்தான் பேசுகிறாரு. இவருக்கு உயரதிகாரிலாம் இருப்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இவர் பேசுகிறாரு, இவங்க அப்பாவை கொண்டு பழி வாங்கணுங்கிற ஏக்கத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்ற மாதிரி காட்டுறாங்க. இவங்க அப்பா எஸ்ஐயாக இருந்திருப்பார், அவரை வந்து யாரோ போட்டுட்டாங்க இந்த இந்த பகுதியில். அதனால் அவங்கள வந்து நம்ம வந்து இந்த கேங்ஸ்டரை விடக்கூடாது, சென்னை சிட்டியை க்ளீன் பண்ணணும். அது சென்னை சிட்டியான்னு தெரியல, ஏதோ ஒரு சிட்டியே காட்டுறாங்க, அது க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக இருக்கிற ரெண்டு வில்லன்களை வச்சு ப்ளே பண்ணி அவங்கள காலி பண்ண வைக்கிற இடையில வந்து தனுஷ் போகிறாரு. இந்த மாதிரி ஒரு கதைக்களம் போயிட்டுருக்கு. எதுக்காக இந்த கேரக்டர்லாம் உள்ளே வருது என்னன்னே புரிய மாட்டேங்குது. அடிச்சுக்கிறாங்க. கையில் வந்து ஒரு குத்தூசி ஒன்று வச்சுக்கிறாரு தனுஷ். அவனா எல்லாரையும் குத்திடுறாரு. அவருக்கு அது மீது வழக்கு இருக்கான்னு கேட்கும்போது பிரகாஷ் ராஜ் சிட்டி கமிஷனருக்கிற ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை கேட்குறாரு. பிரகாஷ் ராஜ் அந்த இடத்துல திணறாரு, ஏன்னு தெரியல. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது SANIYAN SAGADAI team one. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் கேட்கலாம், ஒரு படம் ஒரு சினிமானா லாஜிக் பார்க்கக்கூடாது, இதுவும் ஒரு கேங்ஸ்டர் படம், இதில் வந்து லாஜிக் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்காவது நமக்கு வந்து நம்புகிற மாதிரி ஒரு திரைக்கதையை வந்து அமைக்கணும். அவங்க ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணால் செகண்ட் ஹாஃபில் வந்து ரொம்பவே கோட்டை விட்டுருக்காங்க. ரொம்ப எழுதப்பட்ட விதம் வந்து ரொம்பவே லேசி ஆகிடுச்சு தனுஷ்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா எழுதிக்கிட்டே வந்தவர் திடீர் திடீர்னு அப்படியே லாஸ்ட்டாக சொதப்பி விட்டார். நம்ம அப்படி தானே எக்ஸாம்லாம் எழுதுவோம், கடைசி வரையும் எழுதுவோம், கடைசியில் போட்டிங்கன்னா டைம் இல்லாமல் கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கி விட்ருவோம்ல எக்ஸாம். அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு தனுஷ். கிளைமேக்ஸில் வந்து ஒரு பாட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் பற்றி சொல்லி ஆகணும், பெரிய மியூசிக் டைரக்டர், ரொம்ப நல்லா போட்டிருக்காரு பிஜிஎம்லாம். அதுவும் இல்லாமல் அந்த உசுரே நீதானேன்னு ஒரு ஹம்மிங் ஒன்று பண்ணும்போது செம்மையாக இருக்குது. தேட்டரில் வந்து பயங்கர ஹூப்பம் மூமெண்ட். அந்த டைமில் வந்து தனுஷோட ஆக்டிங் எல்லாமே ஓகே தான். பட் அந்த ட்ராமா, அந்த கிளைமேக்ஸ் வந்து என்னமோ காஞ்சனா படத்தில் வர கிளைமேக்ஸ் மாதிரி எல்லாம் தெரிச்சிக்கிட்டு ஒரே மண் சிவப்பாக எதாவது ஆடிட்டு இருக்காங்க. போட்டு கொல்றாரு, குத்துறாரு, தம்பியை குத்துறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்த வண்டியிலே திரும்ப ஏறி போயிடுறாரு. என்ன சொல்ல வராங்க, ஏது சொல்ல வராங்கன்னு தெரியல. படத்தோட ஒளிப்பதிவு வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. எடிட்டருக்கு வந்து வேலை இல்லை, ரஜ தனுஷே முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் எடிட்டிங்கை. ஏன்னா அவர் பக்கத்தில் அவர் படம் அது. சினிமாட்டோகிராஃபியை பொறுத்தளவுக்கு வந்து ஒரே டோன் தான், நைட் டோன். எங்கே பகலை கூட நைட்டு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது ஏன்னு தெரியல. அதை தனுஷ் சொல்லியிருப்பார் போல இருக்குது, இதே டோன்லேயே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி நீங்கள் படம் பார்க்குறதுக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப்லாம் என்கேஜிங்காக போகுது. செகண்ட் ஹாஃப்மே உங்களுக்கு தனுஷ் ரசிகர்கள்லாம் ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா ஃபைட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட்டு. குழந்தைங்கள்லாம் பார்க்க முடியாது, ரத்தம் தெறிக்குது. ஒரு சீன்லாம் இருக்குது. தனுஷ் வந்து படுத்தே இருப்பார் ஒரு சீன். இதை வந்து நம்ம வந்து லீக் அவுட் பண்ணக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அந்த சீன்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் வயலன்ஸ் வந்து அந்த அந்த ஃபைட் சீக்வன்ஸ் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரே ரத்தமாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் பார்க்க முடியுமா என்னன்னு தெரில. அதனாலேயே என்னவோ தெரில, அந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. தேட்டரில் போய் படம் பாருங்கள், பிடிக்கும் எல்லாருக்கும். பட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி செகண்ட் ஹாஃபில் இருந்துச்சு. வரும் செகண்ட் ஹாஃப் வந்து எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கிளைமேக்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. ஒரு சில சீன்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எழுத்தில் கவனம் செலுத்திருந்தால் அந்த படம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். தனுஷ் ஃபிஃப்டி, தனுஷ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து விஐபி பண்ணியிருந்தார். அந்த படம் அந்த படத்தை அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுவான்னா கண்டிப்பாக இருக்காதுன்னு தோணுது. பட் ஓரளவுக்கு ஒரு வெற்றி படமாகவே அந்த படம் அமையுங்கிறதுல நம்பிக்கை இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல விமர்சனம் சந்திப்போம். அது வரைக்கும்.